Hallelujah, Amen, hallelujah. Hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த தவ காலத்தின் இறை வார்த்தை வழியாக உங்களை ஆசிர்வதிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனோடும் மனிதரோடும் ஒப்புரவாகி நம்முடைய உறவுகளை எல்லாம் சரி செய்து கொண்டு அன்பு வாழ்க்கை வாழ்வதுதான் தவக்காலத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அழைப்பு. நாம் செய்கின்ற எவ்வளவோ தவறுகளை எல்லாம் ஆண்டவர் மன்னிக்கின்றார். நம்முடைய கடந்த காலத்தை ஆண்டவர் ஒரு நாளும் திரும்பி பார்ப்பது கிடையாது. எத்தனை பெரிய பாவியாக நாம் இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்லுகிறாரே, உங்கள் பாவங்களை விட என் இரக்கம் பெரிது என்று இறைவன் தூய பவுஸ்தினா வழியாக நமக்கு சொல்லுகிறார். இந்த இறைவனுடைய இரக்க குணத்தை அன்றாட வாழ்க்கையில் நீங்களும் நானும் வாழ்வாக்குகிறோமா? பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக தவறு செய்தால் நான் எத்தனை முறை மன்னிக்கணும்? நான் 7 முறையா, 70 முறையா? எண்ணிக்கை எல்லாம் பெரிதுங்கு. மாறாக இந்த 7 என்ற வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அர்த்தம் என்பது முழுமை என்பதுதான். எப்பொழுதும் மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும். மன்னிக்க மன்னிக்க நான் கடவுளை போல மாறுகிறேன். பழைய ஏற்பாட்டிலே ஒரு அழகான நிகழ்வு உண்டு. தொடக்க நூலிலே யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை ஏமாற்றிவிட்டு நாடு கடந்து சென்ற பொழுது அங்கே லாபானிடம் போய் மாட்டிக்கொண்டு பல ஆண்டுகள் அடிமையாக இருந்து தனக்கான செல்வங்களை ஈட்டிக்கொண்டு திரும்பி வருகிற வேளையிலே யாக்கோபுக்கு இருந்த ஒரு பயம் உண்டு. சொந்த ஊருக்கு செல்லுகிற பொழுது தன் சகோதரன், தன்னால் ஏமாற்றப்பட்ட சகோதரன் ஏசா என்னை கொன்று விடுவானோ என்ற ஒரு பயம் அவனுக்குள் இருந்துச்சு. அந்த பயத்தோடு அந்த ஊருக்கு வருகின்றான். ஒரு இடத்துல ஏசா யாக்கோபை சந்திக்கிறான். சந்தித்த பொழுது ஏசா யாக்கோபை கட்டி தழுவி அரவணைத்து கண்ணீர் விடுகின்றான். தன் கடந்த காலத்தை நினைத்து தன்னை கொன்று விடுவான் என்ற பயந்த யாக்கோபு ஏசாவினுடைய அந்த மன்னிக்கும் செயலை கண்டு சொல்லுகிறான், ஏசாவே, உன்னுடைய முகத்தை காண்பது கடவுளின் முகத்தை காண்பது போல இருக்கிறது.
யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையில் பிறர் தங்களுக்கு எதிராக செய்த குறைகளை குற்றங்களை மன்னிக்கின்றார்களோ அவர்கள் கடவுளின் முகத்திற்கு ஒப்பானவர்களாக மாறுகிறார்கள். காரணம், இறைவனுடைய இரக்கம் இவர்களிலும் வெளிப்படுகிறது. அங்குதான் நான் கடவுளைப் போல மாறுகிறேன். யாரெல்லாம் தங்களுக்கு எதிராக பிறர் செய்த குற்றங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதை பழிவாங்க வேண்டும் என்ற கோப வெறியோடு அலைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கடவுளைப் போல அல்ல, சாத்தானைப் போல செயல்படுகிறார்கள், அவனைப் போலவே வாழ்கிறார்கள். காரணம், கோபமும் பிளவுகளும் பழிவாங்கும் எண்ணங்களும் சாத்தானுடைய செயல்பாடுகள். அன்பும் இரக்கமும் மன்னிப்பும் தான் நம்மை கடவுளைப் போல மாற்றுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்று தவ காலத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, கடவுள் என்னை மன்னிப்பது போல நான் பிறரை மன்னிக்க தயாராக இருக்கிறேனா? இறைவனுக்கு முன்பாக நான் வந்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற இந்த நாட்களிலே நாம் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து கண்ணீர் வடித்து ஆண்டவருடைய இரக்கத்திற்காக ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற அதே கேள்வி, நான் உன் மீது இரக்கம் காட்டுவது போல உன் சகோதர சகோதரி மீது நீ இரக்கம் காட்டுகின்றாயா? அதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது. சீராக் புத்தகம் சொல்லுகிறது 28ஆம் அதிகாரம் 3வது வார்த்தை, மனிதர் மனிதர் மீது சினம் கொண்டு நடக்கிற பொழுது கடவுள் மட்டும் உனக்கு எப்படி நலம் அளிப்பார் என நீ நம்புகிறாய். காரணம், கடவுள் என்னை மன்னித்தும் நான் பிறரை மன்னிக்காத பொழுது அந்த மன்னிப்பின் வழியாக வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னிலே பலன் அளிக்காமல் போய்விடுகிறது. அந்த மன்னிப்பு கொடுக்கிற ஆனந்தத்தை என்னால் அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்தில் நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை நாடி செல்லுகிற பொழுது கடவுள் நமக்குள் வைக்கிற ஒரே ஒரு நிபந்தனை, தந்தையாக தெய்வம் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பது போல நீயும் உன் சகோதர சகோதரியுடைய பாவத்தை நீ மன்னிக்க தயாராக இருக்கிறாயா? இதுதான் இறைவன் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி. யாக்கோபு சொல்லுவது போல, சகோதரா ஏசாவே, நீ என்னை மன்னித்த பொழுது உன்னுடைய முகம் கடவுளின் முகம் போல இருக்கிறது என்று. எனவே நம்முடைய முகத்தை கடவுளின் முகம் போல நாம் மாற்றுவோம், பிறரை மன்னிப்பதன் வழியாக, பிறர் மீது இரக்கம் காட்டுவதன் வழியாக. எனவே நமக்கு எதிராக குற்றங்களும் குறைகளும் செய்த நம்முடைய சகோதரருடைய கடந்த காலத்தை எண்ணி பார்த்து பழி வாங்குவதற்கு பதிலாக இறைவன் நம்முடைய கடந்த காலத்தை நினைத்து பார்க்காமல் நம்மை மன்னிப்பது போல நாமும் பிறரை மன்னித்து இரக்கம் உள்ள மக்களாக மாறுவோம். அவ்வாறு நாமும் இறைவனுடைய முகத்தை சுமந்து கொள்ளுவோம். அன்பு தெய்வமே இறைவா, உம் முகம் சுமந்து உம்மை போல நாங்கள் மன்னிக்கின்ற மக்களாக மாற எங்களுக்கு நீ அருள் தாரும். ஆமேன்.
Hallelujah, hallelujah, அல்லேலூயா, அல்லேலூயா.